சந்தனந்திமிர்ந்தணைந்து குங்குமங்கடம் விளங்கு சண்பக செறிந்திலங்கு திரள் தோளும் தண்டையஞ்சிளம்பலம்ப வெண்டயம் சலன் சலென்று சஞ்சிதஞ்சதங்கை கொஞ்ச மயிலேறி திந்தி மிந்தி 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 தந்த நந்த நந்தனன்று சென்ற சைந்துகந்து வந்த கிருபையோடே சிந்தயம் குளம் புகுந்து சந்ததம் புகழ்ந்துணர்ந்து செம்பதம் பணிந்திரென்று மொழிவாயே.
ஒரு முருக பக்தருடைய பக்திக்கும் அந்த பக்தியினால் அவருக்கு உண்டாகும் தியாகத்திற்கும் எடுத்துக்காட்டாக அந்த சிற்பியினுடைய வரலாறை கொண்டது எண்கண் முருகனுடைய வரலாறு. அந்த எண்கண் முருகனுடைய திருப்புகழ் இந்த திருப்புகழ். முருகப்பெருமான் எனக்கு எப்படி வரம் தர வேண்டும் என்பதை இந்த பாட்டில் அழகாக கூறுகின்றார் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் எப்படி புறப்பட்டு வர வேண்டும் என்பதை அழகாக கூறி வருகின்றார். சந்தனத்தை உடல் முழுவதும் தோள்கள் அணைந்து கொள்ளும்படி, தோளை அணைத்து கொள்ளும்படியாக நிரம்ப பூசி, குங்குமமும் கடம்ப மாலையும் செண்பக மலரும் சூட்டி, அந்த செண்பக மலரும் கடம்ப மாலையும் எப்படி கட்டியிருக்கிறார்கள் என்று கூட சொல்லுகின்றார். நல்ல செறிவாக நல்ல இறுக்கமாக கட்டி நிறைய பூக்களை கொண்டு இறுக்கமாக கட்டிய அந்த மாலை அழகாக முருகப்பெருமானுடைய தோளில், வலிமை பொருந்திய தோளில் அழகாக வீற்றிருக்க, தண்டையும் அழகிய சிலம்பொலியும் வீரக்காலணியும் சலன் சலன் சல் சல் என்று ஒலிக்க, சதங்கைகள் கிண்கிணி கிண்டினி என்று கொஞ்சும்படியாக நடந்து வந்து, வேளாண் மக்கள் விதைக்கக்கூடிய செடிகளெல்லாம் பச்சை பசேல் என்று செழித்து வளரும். அதனோடு வானத்தில் இருக்கக்கூடிய கருமையான மலைமேகம் சேர்ந்து பச்சையும் அந்த கருமையும் சேர்ந்து இருக்கக்கூடிய அழகிய மயிலின் மீது நடந்து வந்து முருகப்பெருமான் ஏறும் அழகை கண்ட சிவபூத கணங்கள் தனது ஓசையை திந்தி மிந்தி திந்தி மிந்தி என தாதங்கள் முழங்க, எங்கள் முருகப்பெருமான் அந்த மயிலின் மீது ஏறி எனக்கு அருள் கொடுப்பதற்காகவும் எனக்கு கருணை புரிவதற்காகவும் எனது சிந்தைக்குள் உள்ளத்திற்குள் முருகப்பெருமான் புகுந்து எப்போதும் புகழ்ந்து என்னை நன்றாக உணர்ந்து எனது திருவடியை பணிந்து எப்போதும் நீ இருப்பாயாக என்று எனது உள்ள கோயிலிலிருந்து எனக்கு அருள் கொடுப்பான் அந்த முருகன் என்று இந்த பாடலில் வர்ணிக்கின்றார்.